VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 27-11-2024 புதன்கிழமை, சித்திரை நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனிமையாக முக மலர்ச்சியோடு யாரிடம் பேசினாலும் அவர்களால் நமக்கு நன்மை மட்டுமே ஏற்படும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மகிழ்ச்சி பொங்கும் நாள். நீங்கள் பார்ப்பவரையெல்லாம், நீங்கள் இன்று யார் யாரையெல்லாம் பார்க்கின்றீர்களோ அவர்களெல்லாம் ஒரு இனிய உறவாக உங்களுக்கு மாறுவார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத வேலையை செய்யக்கூடாது, வேண்டிய வேலையைத்தான் செய்யணும். ஒரு வேலையை செய்வதற்கு முன் இது தேவையா இல்லையா என்பதை கண்டுகொள்ள வேண்டும் என்ற உண்மையை நீங்கள் கண்டுகொள்ளும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். அந்த அளவுக்கு நல்ல நேரம் உங்களுக்கு இன்று இருக்கிறது. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்தெந்த வேலைகளை எப்படி எப்படி செய்தால் நல்ல பெயர் வாங்கலாம் என்ற ரகசியத்தை அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது செய்து ஒரு நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நல்ல நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பல நாள் கனவு இன்று நனவாகும். விரும்பிய பொருள்கள் கைவசம் ஆகும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்புடன் இருந்தால் எதுவும் விட்டு போகாது, நம் கை விட்டு போகாது என்பதை நீங்கள் அறியும் நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது முயற்சி இன்று வெற்றியை கொடுக்கும், நல்லதை பெறுவீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொடர் முயற்சி அவசியம். ஒரு முறை இல்லை என்று சொன்னாலும் மறுமுறை வெற்றி நிச்சயம் கிடைக்கும் என்ற உண்மையை இன்று நீங்கள் உணர்வீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தன்மையாக உண்மையாக பேசி பல நன்மைகளை பெற்றுக்கொள்ளும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யாரிடம் எப்படி பேச வேண்டும், எவரிடம் எப்படி பேசினால் நல்லது நடக்கும் என்ற சூட்சமத்தை அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் உங்கள் நிலை ஏதோ ஒரு வகையில் உயரும், உயர்த்தப்படும். நீங்கள் உயரும் நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் குழப்பம் கூடாது, உறுதியான எண்ணம் வேண்டும் என்று நீங்கள் நம்புகின்ற அளவுக்கு சில சம்பவங்கள் நடக்கும். ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள் இன்று. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் உண்டு என்றாலும் அது கட்டுக்குள் அடங்கி நிற்கும். அந்த செலவீனம் சில நல்ல யோசனைகளை உங்களுக்கு காட்டும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு உண்டு மற்றும் உங்களுக்கு பிடித்தமான சில செய்திகள் வரும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக கிடைக்கும் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் எதை செய்யக்கூடாது, எதை செய்தால் லாபம் கிடைக்காது என்பதை தெளிவாக உங்களுக்கு காட்டும் நாள். கற்றுக்கொள்வீர்கள் ஒரு வித்தையை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எடுத்த காரியம் நல்லபடியாக முடியும் நாள். முடிந்த காரியத்தால் பல நன்மைகள் கிடைக்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்வது எப்படி, எதை செய்ய வேண்டும் எல்லோருக்கும் தெரியும். எதை செய்யக்கூடாது, எப்படி செய்யக்கூடாது என்பது ஒரு சில அனுபவங்களுக்கு பின் தெரியும். இன்று எதை செய்யக்கூடாது, எப்படி செய்யக்கூடாது என்பதை நீங்கள் அறியும் நாள். ஒரு சூட்சமம் உங்களுக்கு உணர்த்தப்படுகிறது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். முழுமையான அதிர்ஷ்டம் கிடைக்கும் நாள். நல்ல பெயரும் கிடைக்கும், நிறைந்த பணமும் கிடைக்கும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எனக்கு வேண்டும், எனக்கு தான் எல்லாமும் வேண்டும் என்று ஓயாது எண்ணுதல் தவறு. வரும்போது வந்துதான் தீரும் என்று ஒரு ஞான நிலை இன்று உங்களுக்கு ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சங்கடங்களை பார்த்து பயந்துவிடக்கூடாது. எதிர்த்து நின்றால் வெற்றி கிட்டும் என்று நீங்கள் உணரும் நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்களே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கா நன்மைகள் இன்று வரும். ஏதேனும் ஒரு புது தொடக்கம் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அது நல்லபடியாக நடக்கும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.